Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியான வெங்காய சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் அண்டு டேஸ்டியாக இருக்குங்க இந்த சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம சட்னி தாளிக்கும் போது தான் கடுகு சேர்ப்போங்க. இந்த வெங்காய சட்னிக்கு நம்ம முன்னாடியே கடுகு சேர்க்குறோம். கடுகு சேர்த்து செஞ்சு பாருங்கள், சட்னி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாலேகால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடக்கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு வடக்கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுங்க. அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வடக்கடலைப்பருப்பு ரொம்ப வந்து கருக விடக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க. காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. எட்டு அளவுக்கு வரமிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகா நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வதங்கிடணுங்க. இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் மிளகாயை நல்லா வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இந்த வரமிளகா கூடவே புளி வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேங்க. புளியில் இருக்க ஓடு நார் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. பெரிய வெங்காயம் நாலு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. வெங்காயம் குயிக்காக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வெங்காயத்து கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. இந்த மூணையும் இந்த சட்னிக்கு சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, மணமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறது இல்லை. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ வெங்காயம், வரமிளகா, புளி எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சுங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறக்கூடாதுங்க. ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப மைய அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், சட்னி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. ரொம்ப மைய இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த சட்னிக்கு தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இந்த சட்னி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. வரமிளகா நல்லா வந்து செவந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியான ஈஸியான வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட இட்லியோட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் ரெண்டு இட்லி அதிகமாக கேட்பாங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசைக்கு கார பணியாரத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிப்பியில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரை கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.